Kovai மாநகராட்சியின் வடக்கு மற்றும் கிழக்கு மண்டல பகுதிகளில் குடிநீர் விநியோகத்திற்காக பில்லூர்-3 திட்டத்திற்கான முன்னேற்றத்தையும் அதனுடனான மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளின் செயல்பாடுகளையும் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் அவர்கள் இன்று ஆகஸ்ட் 2 நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பவானி ஆற்றை நீர் ஆதாரமாக கொண்ட பில்லூர்-3 திட்டத்தின் கீழ் சமயபுரம் அருகே தடுப்பணையில் அமைந்த நீர் சேகரிப்பு கிணறுகள் வழியாக கட்டன்மலை மற்றும் பன்னிமடை பகுதிகளுக்குள் நீர் கொண்டு செல்லப்படுகிறது. பின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்கும் விநியோகம் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வளர்மதி நகர் பகுதியில் அமைந்துள்ள முதன்மை நிலை தொட்டியில் இருந்து நகரின் வடக்கு மற்றும் கிழக்கு மண்டலங்களில் உள்ள 42 மேல்நிலை தொட்டிகளின் செயல்பாடுகள், குடிநீர் விநியோக நிலை, பொதுமக்களுக்கு நேரடி பயன்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளுக்கு முக்கிய வழிகாட்டுதல்களை வழங்கினார். மேலும் மேற்கு மண்டலம் வார்டு எண் 33க்குட்பட்ட கவுண்டம்பாளையம் பிருந்தாவன் நகர் பகுதியில் தூய்மை பணியாளர்கள் மூலம் மேற்கொள்ளப்படும் குப்பை தவணை பிரிவு, வருகை பதிவு உள்ளிட்ட நடவடிக்கைகள் குறித்து அவர் நேரில் சென்று ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது பலத்த நிர்வாக அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்கள் உடனிருந்தனர். பொதுமக்களிடமும் குறைகள் குறித்து கேட்டு ஆலோசனைகள் பெற்றனர்.